ஃபுட்வேர், அதாவது காலில் போடுற ஷூ செருப்புக்கும் பேக் பெயினுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? லோவர் பேக் பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளோட தலைப்பகுதியில் இருக்க வெயிட் ஷோல்டரில் அப்பர் பார்ட் ஆஃப் the ஸ்பைன்லேருந்து கீழே டிரான்ஸ்மிட் ஆகுதோ, நீங்கள் ரன்னர்ஸாக இருக்கீங்க, நாளைக்கு ரொம்ப நேரம் ஷூஸ் நீங்கள் போடுற ஆளாக இருந்தீங்கன்னா ஐடியலாக ஹீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 2 inches மேலே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அதை நீங்கள் லாங் டேர்மாக போட்டிங்கன்னா. ஸோ வணக்கம், என்னோட பேர் Dr.Vijayaraghavan, spine specialist from Chennai. So இந்த சேனலில் அதிகமாக நம்ம பேசுகிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அண்ட் sciatica தான். ஸோ அதுக்கு என்னென்ன மாதிரியான காரணங்கள், அதுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் அப்படின்றத பற்றி நிறைய வீடியோஸில் பேசியிருக்கேன். ரொம்ப ரேரான ஒரு ரீசன் பேக் பெயினுக்கு இப்போல்லாம் நான் பார்க்குற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்வேர், அதாவது நம்ம போடுற ஷூஸ் செருப்பு தவறாக இருந்தால் கூட அதனால் கூட பேக் பெயின் வரலாம். சில பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, பேக் பெயின் இருக்குது டாக்டர், எக்ஸ்ரே எடுத்தாச்சு, MRI எடுத்தாச்சு, நிறைய ஃபிசியோ பண்ணுறேன், பட் ஸ்டில் ஒரு வேக் பெயின் எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது, வந்து வந்து போகுது அப்படின்வாங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபுட்வேர் கூட அதுக்கு ரீசனாக இருக்கலாம். ஸோ என்ன மாதிரியான ஃபுட்வேர் போடணும், இது எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம், என்னோட பேர் Dr.Vijayaraghavan. ஃபுட்வேர், அதாவது காலில் போடுற ஷூ செருப்புக்கும் பேக் பெயினுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் எஸ், சம்டைம்ஸ் ஒரு தவறான ஃபுட்வேர்னால கூட பேக் பெயின் வரலாம். ஸோ நம்மளுடைய லோவர் பேக் பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளோட தலைப்பகுதியில் இருக்க வெயிட் ஷோல்டரில் அப்பர் பார்ட் ஆஃப் the ஸ்பைன்லேருந்து கீழே டிரான்ஸ்மிட் ஆகுதோ, அதே மாதிரி நம்ம நடக்கும்போது, நிற்கும் போது, குதிக்கும் பொழுது கீழே இருந்து அந்த வெயிட் வந்து உங்கள் ஃபுட்லேருந்து நீ வழியாக ஹிப் வழியாக உங்களோட லோவர் பேக்குக்கு அந்த இன்டென்சிட்டி, அந்த ஃபோர்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ அப்போ உங்களுடைய ஃபுட்வேர் ப்ராப்பராக இல்லைன்னா அதனால கூட பேக் பெயின் வரலாம். ஸ்பைன் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரக்சர் கிடையாது. அதில் எப்படி ஒரு வளைவுகள் இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய கால் பாதத்தை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருக்காது, அதுக்குன்னு ஒரு சின்ன ஒரு வளைவு இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த மீடியல் ஆர்ச்னு சொல்லுவோம். ஸோ காலோட உள்பகுதியில் ஏற்படக்கூடிய அந்த வளைவு. ஸோ அதை வந்து நீங்கள் ஷூஸ் அண்ட் ஸ்லிப்பர்ஸ் செலக்ட் பண்ணும் பொழுது லாங் டேர்மாக நீங்கள் அதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மீடியல் ஆர்ச் சப்போர்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அந்த வளைவு பெரும்பாலான ஷூஸ்லேயும் ஸ்லிப்பர்ஸ்லேயும் இருக்கும். ஸோ அது இருக்கான்னு பார்த்து சூஸ் பண்ணுறது நல்லது. ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா இந்த மீடியல் ஆர்ச் சப்போர்ட் அப்படின்றது வந்து உங்களுக்கு ரெடிமேடாகவே இருக்கும். ஸோ ஃப்ளாட் ஃபீட் இருக்கிறவங்களாம் வந்து யூஸ்வலாக அதை வந்து ஷூக்குள்ளே இன்சர்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மீடியல் ஆர்ச் சப்போர்ட் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது, நீங்கள் ரன்னர்ஸாக இருக்கீங்க, இல்லை லாங் டேர்ம் ஒரு நாளைக்கு ரொம்ப நேரம் ஷூஸ் நீங்கள் போடுற ஆளாக இருந்தீங்கன்னா அதோட குஷனிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் வந்து நல்ல குஷன் ஷூஸாக வாங்குறது நல்லது. அப்படி இல்லைன்னா அதுவும் ரெடிமேடாக உங்களுக்கு நல்லாவே குஷனிங் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது நீங்கள் யூஸ் பண்ணுறது, ஷூ இன்சர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூன்றாவது விஷயம், இப்போல்லாம் வந்து ஹீல்ஸ் வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு. எல்லாருமே மென் ஆர் உமன் ஹீல்ஸ் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஐடியலாக ஹீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 2 inches மேலே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அதை நீங்கள் லாங் டேர்மாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக பேக் பெயின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹீல் என்ன ஆகுது? ஸோ ஷூ வந்து மொத்தமாகவே நீங்கள் ஹைட் ரைஸ் பண்ணும்போது எந்த வித மாற்றமும் இல்லை. பின்னாடி ஹீல் மட்டும் வைக்கும் போது என்ன ஆகும்னா, ஷூவில் பின்னாடி வச்சா நார்மலாக என்ன ஆகணும், அந்த பர்சன் வந்து ஃப்ரண்ட்டில் டில்ட் ஆகணும். பட் யாரும் டில்ட் ஆகிறதில்ல, நேராக தான் நிற்கிறோம். ஏன் நிற்கிறோன்னா அதை ஸ்பைன் காம்பன்சேட் பண்ணும். ஸோ முன்னாடி இப்படி டில்ட் ஆகிறத தவிர்க்கிறதுக்கு அவங்களோட கீழ் முதுகு வந்து பின் பக்கமாக வளையும். ஸோ எக்ஸாஜரேட்டட் லம்பார் லார்டோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. கீழ் முதுகோட வளைவு வந்து அதிகமாகும். ஸோ that அவங்க முன்னாடி போகாமல் நேராக நிற்கிறதுக்கு. இது கொஞ்ச நேரத்துக்கு ஓகே. பட் கன்சிஸ்டண்ட்டாக ரொம்ப நேரம் ஹை ஹீல்ஸ் போடுறவங்களுக்கு வந்து இதை ரெகுலராக பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பேக் பெயின் வரலாம். So ideal heel size is 1 to 2 inches. So அதுக்கு மேலே ஒரு இன்ச்சஸ் ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் ஹை ஹீல்ஸ் ரொம்ப நேரம் போடுற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா 3.5 நாஸ்க்கு மேலே வந்து நீங்கள் அது போடக்கூடாது. ஸோ 3.5 நாஸில் மேபி நீங்கள் அதை ஒரு வாட்டி எடுத்துகிட்டு ஃபுட் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஷூஸ் போடும்போது ஃப்ரண்ட் அண்ட் டோ பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ முன்னாடி உங்களுடைய முன்பகுதி வந்து பாயிண்டடாக இருக்கக்கூடாது. ஸோ அது வந்து ரவுண்டடாக இருக்கணும். ஸோ that உங்களுடைய டோஸ் எல்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக சீட் ஆகுறது. Rounded toe box is better than the pointed toe box. So rounded toe box இருக்கிற மாதிரியான ஷூ செலக்ட் பண்ணுறது நல்லது. லாங் டேர்ம் நீங்கள் போடுறீங்கன்னா ஃபியூ ஹார்ஸுக்கு doesn't make a difference. But ரெகுலராக நீங்கள் ஷூஸ் போடும்போது வந்து ரவுண்டட் டோ பாக்ஸ் இருக்கிற ஷூ செலக்ட் பண்ணணும். அதேமாதிரி உங்கள் டோஸ்லாம் வந்து டிப் ஆஃப் the shoe வந்து டச் பண்ணக்கூடாது. அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கணும். அதேமாதிரி உங்கள் டோஸ் வந்து ஸ்லிப்பர்ஸ் போடும்போது வெளியே ஹேங் ஆகக்கூடாது. அதே நேரத்தில் அந்த அவுட்டர் பார்டர் டச் பண்ணாமல் இருக்கணும். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் பகுதியை பொறுத்து. இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸ் சூஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஃபுட்வேர்னால் வரக்கூடிய பேக் பெயினை தவிர்க்கலாம். நன்றி, வணக்கம்.